சாரதாவோடது ரெண்டு அடுக்குமாடி வீடு. அவங்களோடது கூட்டு குடும்பம். மூணு பசங்க, மூணு மருமகள்கள் இவங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. கூட்டு குடும்பமா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்களோட குடும்பம் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மாமியார் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல பிரேக்கிங் நியூஸ், சற்று முன் கிடைத்த செய்தி, குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக பலத்த மழை பெய்ய இருக்கிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் இருங்கள். அதேபோல் கடலோர எல்லையில் இருக்கும் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு அரசாங்கம் அறிவுறுத்துகிறது. இதை கேள்விப்பட்ட சாரதா, என்னது இது, மழை பெய்யலனா ஒரு பிரச்சனை, மழை பெஞ்சா இன்னொரு பிரச்சனை. எல்லா விவசாயிகளும் பயிர் போட்டிருக்காங்க. இப்ப இப்படி மழை பெஞ்சுதுன்னா அதெல்லாம் நாசமாயிடும், மக்கள் எல்லாம் நஷ்டமாயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மூணு மருமகள்களும் அங்க வந்தாங்க. அத்த, நாங்க அப்படியே ஷாப்பிங் போயிட்டு வரோம் அத்த. வீட்ல இருந்து இருந்து ஒரே போர் அடிக்குது. அது மட்டும் இல்ல, நாங்களும் ஷாப்பிங் போய் நிறைய நாள் ஆச்சுல, ஜாலியா அப்படி வெளியில போயிட்டு வரோம். போனா போங்க, மூணு பேரும் கொடை எடுத்துட்டு போங்க, இப்பதான் மழை வரும்னு நியூஸ்ல சொல்றான். அது சொன்ன உடனேயே மூணு மருமகள்களும், வெளியில எவ்ளோ சூடா இருக்குன்னு பாத்தீங்களா நீங்க? இந்த நேரத்துல எப்படி மழை பெய்யும்? மழை பெய்யலன்னா வெயிலுக்கு கொடை பிடிச்சிட்டு போங்க, என்ன நஷ்டம் ஏற்பட போகுது, கொடை எடுத்துட்டு போங்க. ஷாப்பிங்க்கு போறோம்ல அத்த, அந்த வெயிட்டோட இது வேற இன்னும் ரெண்டு வெயிட்டா இருக்குமே, தேவையில்லன்னு சொல்றோம்ல அத்த. சாரதா அப்புறம் உங்க இஷ்டம்னு சொன்னாங்க. மூணு மருமகள்களும் அங்கிருந்து ஷாப்பிங்க்கு வெளியே வந்தாங்க. வெளியில போன கொஞ்ச நேரத்திலேயே மேகங்கள் சூழ ஆரம்பிச்சுது. மழை சாரல் போடவும் ஆரம்பிச்சுது. பயங்கரமான காத்தும் அடிக்க ஆரம்பிச்சுது. அத்தை சொன்னது நிஜம்தான், தேவையில்லாம அத்தை பேச்ச கேட்காம வந்துட்டோம் நம்ம. மழை பெய்யற மாதிரி இருக்கே, நம்ம வீட்டுக்கு போறது நல்லது. மழை அதிகமாச்சுன்னா நமக்கு தான் கஷ்டமாயிடும்டி. மாடியில வேற துணிய காய போட்டேன்க்கா, அது நனைஞ்சு போச்சு. அவர் வந்து கன்னத்திலே ரெண்டு போடுவாரு. ஷாப்பிங் எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு போலாமாக்கா அப்படின்னு மறுபடியும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கிட்ட போனாங்களோ இல்லையோ, மழை ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்னனே கேட்டிங்களா, மழை பெய்யும்னு நியூஸ்ல சொன்னாங்க, வெள்ளம் வர்ற அபாயம் இருக்காம். ஐயையோ, எங்க அப்பா ஊர்ல பயிர போட்டிருக்காரு அத்த, எல்லாம் நஷ்டமாயிடுவோ என்னமோ. பாவம் விவசாயிங்களுக்கு இந்த வருஷம் கஷ்டமா இருக்க போகுது அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மாமியார துணியெல்லாம் எடுத்துட்டீங்களா அத்தைன்னு அஞ்சலி கேட்டான். கொண்டு வந்தம்மா, காஞ்சதெல்லாம் மடிச்சு வச்சாச்சு, கொஞ்சம் ஈரமா இருக்கிறதையெல்லாம் மறுபடியும் காய வச்சிருக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அவங்க சரின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மழை இன்னும் அதிகமாச்சு. அத பார்த்து சாரதா டென்ஷனா வீட்ல உள்ளவங்கள கூப்பிட்டாங்க. மூணு பேரும் அங்க வந்தாங்க. ஏன் அத்த கூப்பிட்டீங்களா? மழை ரொம்ப அதிகமாயிட்டே போதுமா, உங்க புருஷங்களுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுங்க.
மூணு பேரும் ஏற்கனவே கிளம்பிட்டாங்களா அத்த? மாமா கூட கார்ல தான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு Anamika சொன்னா. கொஞ்ச நேரத்துல அவங்க புருஷங்களும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து சாரதா மனசு கொஞ்சம் அமைதியாச்சு. வீட்ல உள்ள எல்லாருமே பயங்கரமான மழை பெய்யுதுன்னு சொன்ன உடனேயே கரண்ட்டும் போயிடுச்சு. இந்த கரண்ட் எப்ப வருமோ அப்படின்னு சாரதா சொன்னாங்க. மழை இன்னும் கொஞ்சம் அதிகமா ஆச்சு. வெளியில போன மழை தண்ணி வீட்டுக்குள்ளார கூட வர ஆரம்பிச்சுது. கீழ் வீட்டை விட்டுட்டு மேல் வீட்டுக்கு வந்தாங்க அந்த குடும்பம். பால்கனில இருந்து அவங்க வெளியே எட்டி பார்த்தாங்க. பாத்துட்டு இருக்கும்போதே மழை தண்ணி வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. இப்படியே இன்னும் நாலு நாள் போச்சுன்னா தண்ணி இன்னும் எவ்ளோ தூரம் வருமோ அப்படின்னு சாரதா சொன்னாங்க. ரெண்டு நாட்கள் கரண்ட் இல்லாம வீட்ல விளக்கு ஏத்தி வச்சு எல்லா வேலையும் செஞ்சாங்க. மழை தொடர்ச்சியா பெஞ்சுக்கிட்டே இருந்தது. ஒரு வாரமா மழை நிக்காம பெஞ்சிட்டு இருந்ததுனால வெள்ளம் அவங்களோட வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனா சாரதாவோட வீடு ரெண்டு அடுக்கு வீடுங்கறதால அவங்க எங்கேயும் போகாம மேலேயே இருந்தாங்க. வெள்ளம் வந்ததுனால தண்ணில மீன்களும் வந்தது. அத கவனிச்ச Anamika, அத்த பாத்தீங்களா, பெரிய பெரிய மீன்கள். எப்பையில இருந்தோ மீன் குழம்பு வைக்கணும்னு நினைச்சோம்ல, இப்போ ஃப்ரீயா வந்திருக்கு. என்னம்மா உன்னோட உத்தேசம், இப்ப போய் மீன் பிடிக்க போறியா அப்படின்னு மாமியார் சொன்னதும் அங்க இருந்த ஆண்கள் எல்லாரும் அவங்க சொன்னதை கேட்டு சிரிச்சாங்க.
மழையும் குறையுது. தண்ணி கொஞ்ச நேரத்துல போயிடும். மீன்களும் அது கூடவே போயிடும். Anamika, நீ போய் மீனை புடிப்போ.
இதுல என்ன தப்பு இருக்கு? சின்ன வயசுல நான் மீன் புடிச்சிருக்கேன். இப்படி மீனை புடிச்சு குழம்பு வச்சா எவ்ளோ நல்லா இருக்கும்னு தெரியுமா? அத கேட்ட சுரேஷ்,
அவனி கூட சின்ன வயசுல மீன்கள்லாம் புடிச்சிருக்காளாம். அத அடிக்கடி என்கிட்ட சொல்லிருக்கா.
நான் கூட மீனெல்லாம் புடிச்சிருக்கேன் மாமா, உங்க தம்பிக்கு தான் இவ்ளோ நாள் தெரியாது.
என்கிட்ட நீ சொல்லிருக்கியா என்ன எனக்கு தெரியறதுக்கு?
இப்படி மீன் பிடிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம்
சாரதா, நீயும் சேர்ந்து எல்லாரும் மீன் புடிங்க. ஒரு மணி நேரத்துல யாரு அதிக மீனை புடிக்கிறீங்கன்னு பார்க்க ஆசையா இருக்கு.
அத கேட்ட சாரதா, போதும் போதும் நிறுத்துங்க, என்ன பேச்சு அது? அவங்கள போய் மீன் பிடிக்க சொல்றீங்க? அறியாத வயசுல ஏதோ செஞ்சிருக்குதுங்க, இப்பவும் அதே மாதிரி செய்வாங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே துரு துருன்னு மூணு மருமகள்களும் வெளியில போய் தண்ணி குறைஞ்ச இடத்துல நின்னு மீன் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அத பார்த்த சாரதா, என்னங்க அவங்கள பாத்தீங்களா மீன் பிடிக்கிறாங்க,
புடிக்கட்டும் சாரதா, எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிடலாம்.
அப்படின்னு சொல்லி சிரிக்கும்போது அவங்களோட மகன்கள் எல்லாருமே அதை கேட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அது சுத்தமா பிடிக்காத சாரதா அங்கிருந்து கோபமா போயிட்டாங்க. போற சாரதா தன்னோட மனசுக்குள்ள, என்னது இது, எல்லாரும் சிரிக்கிறாங்க, அவங்க போய் மீன் பிடிக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல யாராவது பார்த்தா நல்லாவா இருக்கும், மானம் போயிடாது, இதுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ அங்க இருந்த Anamika, நான் பெரிய மீனை பிடிக்கிறேன் பாருங்க. ஒரு மீனை புடிச்சு ஒரு பாத்திரத்துல வச்சா. நான் ரெண்டு மீனை புடிச்சிட்டேன்.
அப்படின்னு அத கொண்டு போய் இன்னொரு இடத்துல வச்சா சின்னவ. ரெண்டு பேரும் கொஞ்சம் என்னோட கூடைய பாக்குறீங்களா அப்படின்னு அவனி கூடையில மீனை புடிச்சு அத ஒரு இடத்துல வச்சா. மூணு பேரும் இப்படி மீன்கள் பிடிக்கிறத பக்கத்து வீட்ல இருந்த பங்கஜம் பாத்துட்டாங்க. ஏமா ரோஜா, சாரதா மருமகள்களை பாத்தியா? புத்திசாலித்தனமா மீன் பிடிக்கிற ஆளுக. நீயும் இருக்கியே, அவங்க ஃப்ரீயா வர்ற எதையும் விட்டுற மாட்டாங்க. நம்ம ஏன் விடணும்? என் கூட வா, மீனை புடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ரோஜாவும் சரின்னு சொன்னா. அவங்க வீட்டு வாசல்ல நின்னு மீன்களை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த Anamika, சித்தி நிறைய மீன்கள் இருக்கு, ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜ்ல வச்சு கூட சாப்பிடுவீங்கல்ல? அட ஆமாமா, மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதாமே அப்படின்னு சொல்லி பங்கஜம் கூட மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்க. இப்படி அந்த காலனில இருந்த நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சாங்க. அத பார்த்த சாரதா, என்னது இது, நான் ஒன்னு யோசிச்சேன்னா அக்கம் பக்கத்துல வேற மாதிரி யோசிக்கிறாங்க. என் மருமகள்களை பார்த்து அவங்க கூட வந்து மீன் பிடிக்கிறாங்க, விந்தையா இருக்கே, பரவாயில்ல பரவாயில்ல, இவளுங்க நல்லாதான் மீன் பிடிக்கிறாளுக, எனக்கு கூட போனும் போல இருக்கு அப்படின்னு மாமியாரும் நினைச்சுக்கிட்டு அவங்களும் அங்க போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த ஆண்கள் எல்லாருமே கூட சேர்ந்து போய் ஆளுக்கு ஒரு மீன் பிடிக்கிற முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான மீன்களை பிடிச்சுக்கிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. மூணு மருமகள்களும் சேர்ந்து அவங்க பிடிச்ச மீனை வறுத்து குழம்பு செஞ்சு சுவையா அதை சமைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது அதை எப்ப சாப்பிடலான்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சமயம் போய்கிட்டு இருந்தது. மழை பெய்யறது மொத்தமா நின்னுச்சு. அதுக்குள்ள கரண்ட் வந்துருச்சு. அப்பாடா, கரண்ட் வந்துருச்சு, நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. எல்லாரும் உட்கார்ந்து சுவையான மீன் வறுவல், மீன் குழம்பு இது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, டிவி பாத்துக்கிட்டே.
அடடடடே, அருமையா இருக்குதும்மா. மூணு மருமகள்களும் சேர்ந்து இந்த மீன் குழம்ப அற்புதமா பண்ணிருக்கீங்க. நிஜமாவே சூப்பரா இருக்கு. அடி தூள்! கிழிச்சு தொங்க விட்டுட்டீங்க போங்க.
அப்படின்னு எல்லாரும் பாராட்டினாங்க. ரமேஷ் கூட அவங்கள பாராட்டினான். அதுக்குள்ள நியூஸ்ல இப்படி சொன்னாங்க, மழை காரணமா மீன்கள் எல்லாரும் ஆத்துல இருந்து வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னும் ஒரு விவசாயி அத வேதனையா வெளிப்படுத்திருக்காருன்னு சொன்னாங்க.
கைக்கு வரும்னு நினைச்சு பயிர போட்டோம்மா, இப்படி எல்லாம் நாசமா போச்சுமா. ஏகப்பட்ட நஷ்டமாயிடுச்சுமா. கவர்மெண்ட் தான் எங்கள காப்பாத்தணும்மா.
அப்படின்னு அந்த விவசாயி கண்கள்ல கண்ணீர் விட்டாரு. டிவில இத கேட்ட உடனேயே சாரதா, ஐயையோ, நம்ம சாப்பிடுற மீனு அவரோடதா தான் இருக்கணும். அவரை பார்த்தா பாவமா இருக்கு. நம்ம தரப்புல ஏதாவது செஞ்சாகணும். நம்ம மட்டும் இல்ல அத்த, நிறைய பேரு மீன்களை புடிச்சிட்டு போனாங்கல்ல, எல்லா குடும்பத்துல இருந்து ஏதாவது உதவி செஞ்சா அவரோட நஷ்டத்துல கொஞ்சமாவது ஈடாகும் அப்படின்னு அவனே சொன்னதும் எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ள மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லி பணத்தை கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. மூன்று மருமகள்களும் கணவன்களும் தனித்தனியா போய் அவருக்கு முடிஞ்ச உதவிகளை செஞ்சாங்க. தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் பணத்தை கலெக்ட் பண்ணினாங்க.
அக்கம் பக்கத்துல உள்ளவங்களும் அவர் மேல இரக்கப்பட்டு பணம் கொடுத்தாங்க. இப்படி கிடைச்ச பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவரோட அட்ரஸ தேடி கண்டுபிடிச்சு அவர் வீட்டுக்கு போனாங்க. அவர்கிட்ட பணத்தை கொடுத்தாங்க. ரங்கையா அத பார்த்து கண்ணீர் விட்டாரு.
எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கலங்க. என் மீன புடிச்சு குழம்பு செஞ்சு சாப்பிட்ட எல்லாரும் என் மேல இரக்கப்பட்டு இப்படி உதவி செஞ்சிருக்கீங்க, நன்றி. என் நஷ்டத்த போக்குனதுக்கும் உங்கள நான் மறக்கவே மாட்டேன். என்ன நீங்க காப்பாத்திட்டீங்க.
அப்படின்னு சொன்னாரு ரங்கையா. அவங்க எல்லாரும் அவரை சமாதானப்படுத்தினாங்க. அங்க நடந்த எல்லாமே மீடியாவுல நியூஸா கூட வந்துச்சு. அதனால அவருக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேரு முன் வந்தாங்க. இதனால அவரு நஷ்டப்பட்ட எல்லாத்தையும் சம்பாதிக்க முடிஞ்சுது. மருமகள்கள் மீன் பிடிச்சது மூலமா நல்லது நடந்துச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அத பத்தி காமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. வேற ஸ்டோரியில பார்க்கலாம். பாய் பாய். சாரதா வீட்டு பக்கத்திலேயே அனாமிகாவோட வீடும் இருந்துச்சு. ஆனா அது ஒரு சின்ன குடிசை. ரெண்டு பேரும் மாமியார் மருமகளா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமா பிடிக்காது. Anamika தன்னோட மாமியார பத்தி எப்போதுமே தன்னோட மனசுக்குள்ள இப்படி நினைச்சுப்பா. பணக்கார அகங்காரம் எப்போதுமே இருக்கு. அத அடக்கறதுக்காக தான் நானு இந்த குடிசையில இருக்கேன். இந்த சின்ன வீட்ல கூட சந்தோஷமா வாழ முடியும்னு அவங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். அதான் என் உத்தேசம் அப்படின்னு எப்போதுமே தன்னோட மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு இருந்தா. அக்கம் பக்கத்துல பேசும்போது கூட எப்போதுமே தன்னோட மாமியார் பணக்கார அகங்காரி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா. Anamika சொன்ன அந்த வார்த்தைகள் நிறைய பேர் மூலமா சாரதாவோட காதுகளுக்கும் வந்திருக்கு. ஆனா மாமியார் அவங்க யாரையும் எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தாங்க. இப்படி ஏன் நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் மாமியாரும் மருமகளும் எதிர் எதிர்ல வந்திருந்தாங்க. மருமக கையில காய்கறி கூட இருந்துச்சு. மாமியார் கையில பட்டுப்புடவை வாங்கின பை இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் கைய ஒருத்தர் பார்த்தாங்க. அந்த நேரத்துல சாந்தி அப்படிங்கிற ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு வந்தா. என்ன ஆச்சு, ஒருத்தர் ஒருத்தர் இப்படி பாத்துட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு? அது ஒண்ணும் இல்ல, பெரியவங்க வரும்போது நம்ம நகர்ந்து போக கூடாது இல்லையா? அதுக்காக எதிர் எதிர்லயும் நிக்க முடியாது. என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு சாரதா சின்னதா சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ஏண்டி உங்க அத்தைன்னா உனக்கு அவ்ளோ கோவம்? அவங்களுக்கு பணக்காரிங்கிற திமிரு இருக்கு, அதனால எனக்கு பிடிக்காது. அத கேட்டதும் சாந்தி, நீ அவசரப்பட்டு பேசுறியா? அவங்கள பார்த்தா எனக்கு அப்படி தெரியவே இல்லையே. உன் முன்னாடி அப்படி நடக்காம இருக்கலாம், என் முன்னாடி நிறைய தடவை நடந்திருக்கு. அதனாலதான் நானும் என் புருஷனும் அந்த பங்களாவை விட்டு வெளியே வந்து குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி விடு, அடுத்த வீட்டு கதை எனக்கு எதுக்கு அப்படின்னு அந்த இடத்த விட்டு போயிட்டா சாந்தி. இது இப்படி இருக்கும்போது சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. சாரதாக்காக அவங்களோட கணவன் பிரசாத் சமைச்சாரு. அத பார்த்து ஷாக்கான அவங்க, என்னங்க இது, நீங்க சமைக்கிறீங்க, வேலைக்காரி வரலையா இன்னைக்கு?
வேலைக்காரியா? அவ வந்தா, வந்துட்டு போயிட்டா. இன்னிக்கு என் கையால உனக்கு சமைக்கணும்னு நான் முடிவு பண்ணிருக்கேன்.
அத கேட்டு சாரதா சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷங்க. உங்க கையால சாப்பிட்டு எத்தன வருஷம் ஆச்சு. இன்னிக்கு நீங்க இப்படி சமைக்கிறீங்கன்னா என்கிட்ட ஏதோ சொல்ல போறீங்கன்னு அர்த்தம். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இப்ப வேண்டாம்மா, நாம சாப்பிடும் போது பேசலாம் என்ன?
அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சாப்பிடறதுக்காக வந்து உட்கார்ந்தாங்க. சாரதா மறுபடியும் என்ன விஷயம்னு கேட்டாங்க.
வேற ஒண்ணும் இல்ல, ரமேஷ் எனக்கு ஃபோன் பண்ணினான். என்னால அந்த குடிசையில இருக்க முடியல, எப்படியாவது அம்மாகிட்ட சொல்லி Anamika ஒத்துக்க வச்சு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடுங்கப்பான்னு சொன்னான்.
இத ஏங்க என்கிட்ட சொல்றீங்க? நானா அவங்கள வெளிய போக சொன்னேன்? அவங்களே ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க. அவங்க திரும்ப வர்றதுனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. இத அவன்ட்ட சொல்லுங்க.
நீ போயி அந்த Anamika கிட்ட பேசலாம்ல?
எனக்கு அவகிட்ட பேசுறதுல ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அவ தான் என்ன பார்த்த உடனேயே ஒரு மாதிரி நடந்துக்கறா. ஏங்கறது எனக்குமே புரியல. ஏதாவது பிரச்சனைனா சொல்லணும்ல. பிரசாத் அதுக்கு எதுவுமே பேசாம இருந்தாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனேயே சாரதா Anamika வீட்டுக்கு போனாங்க. அது எல்லாத்தையும் பிரசாத் வீட்ல இருந்து பாத்துக்கிட்டே இருந்தாரு. Anamika தன்னோட மாமியார் வர்றத கவனிச்சு வேணும்னே கை கழுவுன தண்ணிய அவங்க மேல ஊத்தினா. ஆனாலும் சாரதா எதுவுமே பேசாம Anamika கிட்ட வந்தாங்க. இங்க பாருமா, உன்கிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசலான்னு வந்திருக்கேன். உங்கள மாதிரி பணக்காரங்க எங்கள மாதிரி ஏழைங்க கிட்ட என்னங்க பேச போறீங்க? எதுக்கு சும்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்க? என்கிட்ட பணம் இருந்தா என் மருமக கிட்டயும் பணம் இருக்க மாதிரி தானே? அப்ப நீயுமே பணக்காரியா தானே ஆவ? அது எப்பவும் நடக்காது. உங்ககிட்ட பணம் இருந்தா என்ன? என்கிட்ட பணம் இல்ல. நீங்க பெரியவங்க, என்ன வேணாலும் வாங்குவீங்க, என்ன வேணா செய்வீங்க. நாங்க ஏழைங்க, என்ன செய்வோம்? இந்த ஏழை பணக்கார பேதம் எப்படி வந்தது? நான் யார்கிட்ட என்ன பேசுனேன்? என்னால யாராவது கஷ்டப்பட்டாங்களா? முதல்ல அத சொல்லு. பிரத்யேகமா உங்ககிட்ட நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க பணக்காரங்க கிட்ட, ஏழைங்க கிட்ட, பிச்சைக்காரங்க கிட்டலாம் எப்படி நடந்துக்கறீங்கன்னு நானும் பாத்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புனீங்கன்னா நல்லா இருக்கும். நான் வீட்ட சுத்தம் பண்ண போறேன். வீட்டுக்குள்ள ஆமை புகுந்துருச்சு அப்படின்னு சொன்னதுனால சாரதா ரொம்ப கவலைப்பட்டாங்க. உன் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுக்கு ஆமை வந்துருச்சுங்கிறியா? உன் வீடு தேடி வந்ததுக்கு நல்ல மரியாதை அப்படின்னு சாரதா கவலையோட அங்கிருந்து போனாங்க. இத பார்த்த பிரசாத் கூட கொஞ்சம் வேதனைப்பட்டாரு. அன்னைக்கு அப்படியே போச்சு. நடந்த எல்லாத்தையும் பிரசாத் ரமேஷ் கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட ரமேஷ்க்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்கிருந்து ரொம்ப கவலையா போனான். நாட்கள் அப்படியே போச்சு. மழை நாளுங்கிறதுனால பயங்கரமான மழை பெஞ்சது. பயங்கரமா இடி இடிச்சுது. அந்த நேரத்துல ரமேஷ்,
இந்த வீட்ட விட்டு போயி அம்மா வீட்ல இருக்கலாம் வா. இல்லனா பெரிய பிரச்சனை வரும் Anamika.
அதுக்கு Anamika எந்த பதிலும் சொல்லாம இருந்தா. பாத்துட்டு இருக்கும்போதே பயங்கர மழை பெஞ்சுது. வெள்ளம் வந்து வீடே அடிச்சிட்டு போச்சு
Anamika, இன்னும் எவ்ளோ நேரத்துக்கு இப்படியே நனைஞ்சுட்டு இருக்கறது?
அப்படின்னு சொன்னான். சாரதா டென்ஷனோட தன்னோட கணவன் கிட்ட வந்து சொன்னாங்க. என்னங்க, ரெண்டு பேரையும் கொஞ்சம் பாருங்க. நான் கூப்பிட்டா வர மாட்டாங்க. நீங்க போய் கூப்பிடுங்க, உள்ள வாங்கன்னு சொல்லுங்க. அப்போ பிரசாத் போய் அவங்கள கூப்பிட்டாரு. Anamika எந்த பதிலும் சொல்லாம இருந்தா. சாரதாவும் அங்க வந்து சத்தமா அவங்கள கூப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. சாரதா எதுவும் பேசாம இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து உட்கார்ந்தாங்க. ஒரு நாள் அப்படியே போச்சு. மறுநாள் காலையில Anamika அழுதுகிட்டே தன்னோட மாமியார் கிட்ட வந்து, அத்த, என்ன மன்னிச்சிருங்க அத்த. உங்கள நான் இவ்ளோ நாளா தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க யாருன்னு எனக்கு இன்னைக்கு தான் முழுசா தெரிஞ்சுது. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் மாமா என்கிட்ட பேசினாரு.
அம்மா Anamika, உன் கூட பேசுறதுக்கு எனக்கு அவகாசமே கிடைக்காம இருந்தது. இப்பவாவது என்கிட்ட பேசுமா. உன் அத்தைய பத்தி நீ என்ன நினைச்சு வச்சிருக்க? எதுக்காகம்மா அவ மேல உனக்கு இவ்ளோ கோபம்? குடிசைக்கு ஏன் போனீங்க? மாமனாரா இல்ல, ஒரு அப்பனா கேக்கறேன் சொல்லுமா. உன் மனசுல இருக்கிற பாரம் என்னங்கறத இறக்கி வை.
மாமா, அத்தைக்கு பணக்கார திமிரு அதிகமா இருக்கு. பார்வதிங்கிறவங்க கிட்ட அத்தை எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். அப்பதான் மாமா அந்த பார்வதிய பத்தி என்கிட்ட முழுசா சொன்னாரு. அன்னைக்கு நீங்க அவங்க கிட்ட அப்படி நடந்துகிட்டதுல எந்த தப்பும் இல்ல அத்த அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னா Anamika. பரவாயில்ல விடுடிம்மா, இப்பவாவது நான் யாருன்னு உனக்கு புரிஞ்சுது, அதுவே எனக்கு போதும். ரெண்டு பேர் பேச்சையும் கேட்ட ரமேஷ் அங்க வந்தான்.
அம்மா, என்ன ஆச்சுமா? உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்ததா? இப்ப எதுக்கு மாறி மாறி மன்னிப்பு கேக்குறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலமா.
அப்போ Anamika, நடந்தத மாமா எனக்கு சொன்னாரு. ஒரு நாளு நான் கோவிலுக்கு போயிருந்தேனா, அன்னைக்கே அத்தை கூட வந்திருந்தாங்க. அங்க பார்வதிங்கிறவங்க பிச்சை எடுத்துட்டு வந்தாங்க. அவங்கள பார்த்து அத்தை அவங்க கிட்ட போனாங்க. கடவுள் உனக்கு சரியான தண்டனைய தான் கொடுத்திருக்கான். எங்கள நீ கெடுக்கணும்னு நினைச்ச, ஆனா விதிய பாரு, நீயே கடைசில இந்த நிலைமையில வந்திருக்க. என்ன மன்னிச்சிரு சாரதா, தெரியாதனமா உன் சொத்து பத்திரம் தங்க நகை எல்லாத்தையும் நான் திருடிட்டு போயிட்டேம்மா. அது எல்லாத்தையும் என் பேர்ல நானே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டேன் திருட்டுத்தனமா. அப்படி செஞ்சதுக்கு இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன். என் புருஷன் அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேற பொம்பளையோட ஓடிட்டான். நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். அன்னைக்கு நடந்ததுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறேம்மா, என்ன மன்னிச்சிருமா. எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா? ச்சீ, உன்ன மாதிரி ஆள பார்த்தாலே எரிச்சலா வருது. உடம்பு முழுக்க பாம்பு ஏறுற மாதிரி அருவருப்பா இருக்கு. என் கண்ணு முன்னாடி வந்துராத, போயிடு.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. கடைசியா பேசுனத மட்டும் தான் நான் கேட்டேன். அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பேசுனாங்கன்னு நான் கேக்கல. அது அவங்களோட ஆணவம்னு நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன். அவங்களுக்கு புத்தி சொல்லலான்னு பார்த்தா எனக்கு புத்தி வரா மாதிரி நடந்துருச்சு. இன்னைக்கு மாமா வந்து அந்த விஷயத்தெல்லாம் சொன்னாரு. அதுக்கப்புறமா பார்வதி கிட்ட பேசின மறுநாளே அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து வியாபாரம் பண்ண வச்சாங்கன்னு கூட தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பார்வதி வியாபாரம் பண்ணி நிறைய பணம் சம்பாரிச்சு அத்தைக்கு மறுபடியும் அவங்களோட நகையையும் கொடுத்துட்டதாவும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னா Anamika. அத கேள்விப்பட்ட ரமேஷ்,
இதெல்லாம் பெரிய விஷயமா? அன்னிக்கே அம்மாகிட்ட பேசியிருந்தா எல்லாம் முடிஞ்சிருக்கும். அத விட்டுட்டு இவ்ளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியே இருந்திருக்காது.
எது எப்படியோ கண்ணால பாக்கறதெல்லாம் நிஜம் இல்லன்னு நீங்க எனக்கு புரிய வச்சிட்டீங்க. அத்த, உங்க நல்ல மனசுக்கு உங்கள நான் ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னா Anamika. அத கேட்டதும் அத்தை சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போயிடுச்சுங்கிறதுனால எல்லாரும் ஒரே வீட்லயே சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்தாங்க. Anamika எல்லாரையும் பாத்துக்கிட்டா. அத பார்த்து புருஷன் ரமேஷ் கூட சந்தோஷப்பட்டான். அப்போ அங்க பார்வதி வந்தாங்க. அவங்க கையில ஸ்வீட் இருந்துச்சு. அது சாரதாவுக்காக. நீ வச்சு கொடுத்த வியாபாரம் இப்ப ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. சாரதா மட்டும் இல்லன்னா இது சாத்தியமே இல்ல. ஒரு காலத்துல நான் உங்கள ஏமாத்துனேன். அத மனசுல வச்சுக்காம எனக்கு நீங்க உதவி பண்றீங்க. இதுக்காக நான் சாகற வரைக்கும் நன்றி உணர்வோட இருப்பேன். உங்க உதவியால நம்ம வியாபாரம் நல்லா போகணும்னு மனசார வேண்டிக்கிறேங்க. அதுக்கு சாரதா கண்டிப்பான்னு சொன்னாங்க. எங்க அத்தை உங்க பின்னாடி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் இல்லங்க. எங்க அக்கா உங்க கைய பிடிச்சு முன்னாடி கூட்டிட்டு போவாங்க.
அது மட்டும் முழுக்க முழுக்க உண்மைம்மா.
மறுபடியும் பார்வதி எல்லாருக்கும் நன்றிய சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. மாமியாரும் மருமகளும் ஒன்னு சேர்ந்து குடும்பத்துல புது ஆனந்தத்தை உண்டாக்குனாங்க. ஒத்துமையா சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி அழகான ஸ்டோரிஸ்க்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.